Anandhi talks 100% non stop entertainment.
கோடிகளில் சம்பளம், வியக்க வைக்கும் சொத்து மதிப்பு. டாப் 10 தென்னிந்திய பணக்கார நடிகைகளோட லிஸ்ட்டை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். திரையுலகில் ஹீரோக்கள் அளவுக்கு ஹீரோயின்ஸும் அதிக காலம் நிலைக்க மாட்டாங்க. கல்யாணம், ஏஜ், அழகு இந்த மாதிரியான பல காரணத்தால ஹீரோயின்ஸ் ஃபீல்ட் அவுட் ஆயிடுறாங்க. அப்படி இல்லைன்னா அக்கா, அம்மா இந்த மாதிரியான துணை கேரக்டர்ல தான் நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா ஒரு சில ஹீரோயின்ஸ் மட்டுமே கண்டினியூவா ஹீரோயின்ஸாவே நடிச்சிட்டு வருவாங்க. த்ரிஷா, நயன்தாரா போன்ற ஹீரோயின்ஸை எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம். துணை கேரக்டர் இல்லாம 20 வருஷத்துக்கும் மேலாக ஹீரோயின்ஸா நடிச்சிட்டு வராங்கன்றது தான் சிறப்பு. இதனால சமீப காலமா ஹீரோக்களுக்கு ஈக்குவலா ஹீரோயின்ஸும் கணிசமான சம்பளத்தை வாங்குறாங்களாம். இதன் மூலமா இந்த டாப் ஹீரோயின்ஸோட சொத்து மதிப்பும் கணிசமா உயர்ந்திருக்கு. டாப் 10 பணக்கார தென்னிந்திய நடிகைகள் பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நயன்தாரா பணக்கார தென்னிந்திய நடிகைனா அது நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா தான். இவங்களோட மொத்த சொத்து மதிப்பு 200 கோடின்னு சொல்லப்படுது. அவங்களுக்கு 100 கோடி மதிப்புள்ள 4 BHK வீடு இருக்குது. சென்னை மட்டும் இல்லாம ஹைதராபாத், கேரளா, மும்பைன்னு நாட்டோட முக்கியமான 4 நகரத்திலையும் ஆடம்பர வீடுகளும் நயன்தாராவுக்கு சொந்தமாவே இருக்கு. நயன்தாரா ஒரு படத்துக்கு 10 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்களாம். அனுஷ்கா டாப் 10 பணக்கார தென்னிந்திய ஹீரோயின்ஸ் லிஸ்ட்ல நடிகை அனுஷ்கா செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க. தமிழ், தெலுங்குல பல வெற்றி படங்கள்ல நடிச்சு ஃபேமஸான அனுஷ்காவோட சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா 133 கோடியாம். கடைசியா மிஸ் ஷெட்டி மிஸ்டர் பாலி ஷெட்டின்ற தெலுங்கு படத்துல நடிச்ச அனுஷ்கா இப்போ கேத்னார் த வில்ட் சார்சிரர்ன்ற மலையாள படத்துல நடிச்சிட்டு வராங்க. அனுஷ்கா ஒரு படத்துக்கு 4 கோடி சம்பளம் வாங்குறாங்களாம். தமன்னா பணக்கார தென்னிந்திய நடிகைகள் லிஸ்ட்ல 3வது இடத்துல இருப்பவங்க நடிகை தமன்னா. தமன்னா ஒரு படத்துக்கு 1.5 இருந்து 5 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்களாம். காவாலா பாட்டு மூலமா ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே ட்ரெண்டான தமன்னா இப்போ தமிழ்ல அரண்மனை 4 படத்துல நடிச்சிட்டு வராங்க. தமிழ் மட்டும் இல்லாமல் ஹிந்தி, மலையாள படங்கள்லயும் நடிச்சிட்டு வராங்க. தமன்னாவோட சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா 130 கோடின்னு சொல்லப்படுது. சமந்தா தென்னிந்தியாவோட பணக்கார நடிகைகள்ல நடிகை சமந்தாவும் ஒருத்தவங்க. சமந்தா ஒரு படத்துக்கு 3ல இருந்து 8 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்களாம். அவங்க நடிச்ச யசோதா, சாகுந்தலம், குஷி படங்கள் ரீசெண்டா வெளியான நிலையில இப்போ சிட்டாடல்ன்ற வெப் சீரிஸ்ல சமந்தா நடிச்சிட்டு வராங்க. நடிகை சமந்தாவோட சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா 90 கோடின்னு சொல்லப்படுது. த்ரிஷா 20 வருஷத்துக்கும் மேலா ஹீரோயினாவே நடிச்சிட்டு வர த்ரிஷா லாஸ்டா லியோ படத்துல விஜய்க்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க.
கண்டினியூவா மகிழ் திருமேனி இயக்கத்துல அஜித் நடிக்கிற விடாமுயற்சி படத்துல த்ரிஷா நடிச்சிட்டு வராங்க. விடாமுயற்சி தவிர மணிரத்னம் கமல்ஹாசன் கூட்டணியில உருவாகிட்டு வர தக் லைஃப் படத்துலயும் த்ரிஷா நடிச்சிட்டு வராங்க. த்ரிஷாவும் இப்போ 6ல இருந்து 10 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறதா சொல்லப்படுது. த்ரிஷாவோட மொத்த சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா 85 கோடின்னு சொல்லப்படுது. காஜல் அகர்வால். தென்னிந்தியாவோட பிரபல நடிகையில ஒருத்தவங்க தான் காஜல் அகர்வால். ஒரு படத்துக்கு 1.5 கோடியில இருந்து 4 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்களாம். அவங்களுக்கு போன வருஷம் தான் குழந்தை பிறந்துச்சு. அதை தொடர்ந்து படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. தமிழ்ல இந்தியன் 2 உட்பட ஹிந்தி, தெலுங்கு படங்கள்லயும் நடிச்சிட்டு வராங்க காஜல். இவங்களோட மொத்த சொத்து மதிப்பு 83 கோடின்னு சொல்லப்படுது. பூஜா ஹெக்தே. தென்னிந்திய சினிமாவில் முன்னணி ஹீரோயினா இருக்கவங்க தான் பூஜா ஹெக்தே. அவங்க லாஸ்டா தமிழ்ல விஜய்க்கு ஜோடியா பீஸ்ட் படத்துல நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஹவுஸ்ஃபுல் 4 மூலமா பாலிவுட்லையும் இன்ட்ரோ ஆனாங்க. இப்போ ஹிந்தி படங்கள்ல பிஸியா இருக்கும் பூஜா ஹெக்தே ஒரு படத்துக்கு 3ல இருந்து 4 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்களாம். இவங்களோட மொத்த சொத்து மதிப்பு 51 கோடின்னு சொல்லப்படுது. ராஷ்மிகா மந்தனா. நேஷனல் கிரஷ்ன்னு சொல்லப்படுற ராஷ்மிகா மந்தனா லாஸ்டா அனிமல் படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிது. ராஷ்மிகா ஒரு படத்துக்கு 2ல இருந்து 5 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறதா சொல்லப்படுது. அவங்க இப்போ புஷ்பா 2, ரெயின்போ, கேர்ள் ஃப்ரெண்டுன்னு பல படங்கள்ல பிஸியா நடிச்சிட்டு வராங்க. ராஷ்மிகாவோட மொத்த சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா 45 கோடின்னு சொல்லப்படுது. ரகுல் பிரீத் சிங். நடிகை ரகுல் பிரீத் சிங் ஒரு படத்துக்கு 1.5ல இருந்து 3.5 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்களாம். தெலுங்கு திரையுலகில் ரொம்பவே பிஸியா இருந்த ரகுல் தமிழ்ல லாஸ்டா அயலான் படத்துல நடிச்சிருந்தாங்க. இப்போ இந்தியன் 2 படத்துலயும் நடிச்சிட்டு வராங்க. ரகுல் பிரீத் சிங் ஜாக்கி பக்னானிய திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரகுலோட மொத்த சொத்து மதிப்பு 49 கோடின்னு சொல்லப்படுது. கீர்த்தி சுரேஷ். நடிகை கீர்த்தி சுரேஷ் ஒரு படத்துக்கு 1ல இருந்து 4 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்கன்னு சொல்றாங்க. சமீபத்துல சைரன் படத்துல நடிச்சிருந்த கீர்த்தி சுரேஷ் ரிவால்வர் ரீட்டா, ரகுதாதா உள்ளிட்ட பல படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. இவங்களோட மொத்த சொத்து மதிப்பு 41 கோடின்னு சொல்லப்படுது.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.